வரனால சீமானோட அரசியலே போயிடுச்சு, முடிஞ்சிருச்சு அப்படின்னா.
யார் சொன்ன அவங்ககிட்ட? பொதுவாக பேசுகிறாங்களா? அதாவது சினி ஃபீல்டுல இருந்து வந்தவங்களை நான் சொல்றேன். இப்போ நான் ஐம்பத்தஞ்சு வருஷம் அரசியல் எம்ஜிஆர் காலத்திலேருந்து இருக்கிறேன். ஏன் தெரியுமா? எம்ஜிஆரே வந்து அரசியலுக்கு வந்து சினிமாவிலேருந்து வந்த வந்தாருன்னு சொல்றதுக்கு இல்லை, அரசியலுக்கு வந்துட்டு தான் சினிமாவுக்கு வந்தார் அவர். அவருக்கு அரசியலுக்கு வந்த பிறகு என்ன தெரியுமா? முதல்ல அதுக்கு முன்னாடி எம்எல்ஏவா இருந்தார். ஒரு கட்சியினுடைய மாநில பொறு பொருளாளராக இருந்தார். திமுகவில் பொருளாளராக இருந்தார். எம்ஜிஆரை வச்ச கட்சி தான் திமுக. அதனால தான் தனியாக ஆரம்பிச்சுன்னு அவர் ஸ்டாண்ட் பண்ணிட்டாரு. அதுக்கு ஒரு பதினாறு பேர் வந்திருக்காங்க. எம்ஜிஆருக்கு ஒரு பதினாறு பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. பதினாறு பேர் கட்சி போனி ஆகலை. நம்ம ஆள் பதினேழாவது ஆள் இப்போ ஆரம்பிச்சிருக்காரு. இது சினிமா கிடையாது, ஆனா நடிகர் கிடையாது. இது வேற லெவல், இது வேற. புரியுதா? இது வந்து தமிழ் தேசியம், தமிழர்களுக்கான ஒரு கட்சி. அதனால அதுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. சினிமாவிலிருந்து வந்தவங்க யாருமே ஜெயிக்க முடியாத ஒரு கஷ்டம்.
இப்போ என்னன்னா நிறைய பேர் கட்சி விலகுறாங்க வராங்க.
ஆமா,
காளியம்மாள், கல்யாணசுந்தரம், தஞ்சை குகன், சிவசங்கரன் போன்றவர்கள்லாம் மறுபடியும் கட்சியில் இணைய போறாங்கன்ற ஒரு செய்தி வெளியே வருது.
ம் ஆ சரி, அது வரவேற்க வேண்டியதுதான். சீமா வந்து யாரையும் விளக்கலையே, அவங்க அவங்களா போனாங்க மன வருத்தத்துல வரலாம். ஆனா தப்பே கிடையாது. ஆமா, அது ஒரு தப்பு கிடையாது.
காளியம்மாள் வந்து பிரச்சனை இல்லை.
ஆமா, காளியம்மாள் வந்து மனதார ஏற்றுக்கிடுவோம். எங்களுக்கு அவங்க காளியம்மாள் எதிரி கிடையாது, சீமானுக்கு எதிரி கிடையாது. ஆமா, அதனால நாங்கள் வரவேற்றுக்கிடுவோம்.
கல்யாண சுந்தரம்
கல்யாண சுந்தரம் நாங்கள் வரவேற்றுக்கிடுவோம்.
ஏன்னா அவர் ரொம்ப வருஷமா
ஏங்க, அதாவது எல்லாருமே சேர வார்த்தையை எரி எரிக்க எரியதான் செய்தாங்க. சீமானோட அசிங்க அசிங்கமா பேசினாங்க. அப்படி இருந்தாலும் அவருடைய குணம் என்ன, தம்பி வாடா அப்படின்னு தோல்ல கை போட்டு வரவேற்றுக்கிடுவாரு. ஆமா, அதான் உண்மை சீமானுடைய இது.
நாம் தமிழர் கட்சியில மறுபடியும் வராங்க.
ஆனா இதுல இன்னொரு விஷயம், நான் வந்து அதிகமா வந்து என்னன்னா, இப்ப நீங்க விஜயை பத்தி கேட்டீங்க. விஜயை பத்தி நான் சொல்றதுக்கு அதிகமா விரும்பல. ஏன் தெரியுமா? ரசிகர்கள் கூட்டம் ஒரு கூட்டம் இருக்கும். சினிமா வேறு, அரசியல் வேறு. என்ன, அதாவது சினிமா உலகம் வேறு, அரசியல் உலகம் வேறு. அது இது வந்து அது வந்து அரசியல் அரசியல் வந்து நிஜமான ஒரு வாழ்க்கை. புரியுதா உங்களுக்கு? சினிமா வந்து நிஜமானது கிடையாது. உங்களுக்கு தான் தெரியுமா, நடிப்பு அது வேற, இது வேற. அதனால அவர் ஒரு ஆசையில வந்திருக்காரு. ஆனா இது நான் ஒரே ஒண்ணு தம்பி விஜய்க்கு நான் சொல்ல விரும்புறேன் தெரியுமா, தம்பி ஒரு ஐயாயிரம் கோடி பணம் வச்சிருக்காரு. அதை அரசியலுக்கு வந்தாச்சு எனக்கு ஜெயிக்க முடியாது, பாவம் கரைஞ்சி போயிடும். அந்த பணம் பூராமே கரைஞ்சி போயிடும். ஏன் தெரியுமா நான் எதுக்காடி சொல்றேன்னா, ஐயா சிவாஜி கணேசன் ரசிகர் தான். சிவாஜி கணேசனுடைய நிலைமை இன்னைக்கு எப்படி தெரியுங்களா உங்களுக்கு? பாத்தீங்களா குடும்பம்? அவரே கிட்டத்தட்ட எத்தனை கோடிகள் வந்து செலவு பண்ண தெரியுமா? அவரால் ஸ்டாண்ட் பண்ண முடியல. ஐயா விஜயகாந்த் வந்தாரு. விஜயகாந்துக்கு விஜய் விஜயகாந்த் ஐயாவுக்கு கிட்டத்தட்ட எவ்வளவு தெரியுமா? ஆயிரம் கோடி நஷ்டம். ஆயிரம் கோடி ரூபாய் நஷ்டம் அவர் அரசியலுக்கு வந்து ஸ்டாண்ட் பண்ண முடியல. ஏன் தெரியுமா? இங்க வில்லாதி வில்ல இருந்து இருந்துட்டு இருக்கான் திமுக காரன். இது யாரையும் வர விட மாட்டான். அது தெரிஞ்சு விட நீங்க. அவனை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு ஒரே ஒரு ஆளு நம்ம நம்ம ஆளு சீமான் மட்டும்தான். வேற எவராலையும் முடியாது. இவர் தான் வெற்றி பெறுவார், ஜெயிக்க முடியும். நன்றி.